ஓகே சார் கண்டிஷன் டாக்டர் சீ இஸ் வெரி வீக் நான் எழுதி கொடுத்த டேப்லட்டை ரெகுலரா கொடுங்க शी will be all right எஸ் ஆல்ரைட் டாக்டர் பாட்டி என்ன பாட்டி திடிர்னு ட்ரெயின்ல இருந்து இறங்கனனே ஃபோன் பண்ணிருக்கலாமே பாவம் நீ ஏ இவ்ளோ வோ டென்ஷன்ல இருக்க உனக்கு ஃபோன் பண்ணி நீ வந்து என்ன கொட்டிட்டு போறத விட நானே டாக்ஸி பிடிச்சு வந்துட்ட என்னாச்சுப்பா இப்ப ஒன்னும் இல்ல நான் போயிட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன் மந்த்ரா சமந்தூ ரூம்ல இருக்காங்க நீங்க போய் பேசிக்கிட்டு இருங்க நான் போய் டாக்டரை டிராப் பண்ணிட்டு வந்துடுறேன் வாங்க டாக்டர் வணக்கம் பாட்டிமா என் சின்ன வயசா இருக்கும் போதே ஒரு ஆக்சிடென்ட்ல அவங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க அன்னையில இருந்து அவன் தான் என் உலகோன்னு கண்ணுக்கு கண்ணா உயிருக்கு உயிரா பாத்து வளர்த்து படிக்கவும் வச்சு கல்யாணமும் பண்ணி வச்சு சின்ன செடி மரமா வளர்ந்ததுக்கு அப்புறம் அதுக்கு வேலி தேவைப்படாதுன்னு அவனை நான் சுதந்திரமா விட்டுட்டு ஆன்மீக பயணத்துக்கு போயிட்டேன் ஆனா நான் திரும்ப வர்றதுக்குள்ள அவன் இந்த வீட்டை வாடி ரொம்ப தப்பு பண்ணிட்டான்ப்பா தப்பு பண்ணிட்டான் நானும் வேணாம் தான் சொன்னேன் பாட்டி ஆனா அவனுக்கு ஏதோ ஒரு சென்டிமெண்ட் தாத்தா அப்பா மாமா சித்தப்பா சின்ன வயசு நினைவுகள் இப்படியெல்லாம் சொல்லி என்னையும் கன்வின்ஸ் பண்ணி ரொம்ப பிடிவாதம் பிடிச்சு இந்த வீடை வாங்கிட்டான் இந்த பொடிவாதம் சென்டிமெண்ட் தொடுக்குத்தனம் இது எல்லாமே அவனோட பலவீனம் பலவீனம் தம்பி இங்க பாருப்பா நம்ம ஒரு இடத்த வாங்குறதுக்கு முன்னாடி அந்த இடத்தோட சரித்திரம் என்னென்னன்னு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் அங்க ஏதாவது துர் சம்பவங்கள் நடந்திருந்தா அது வாழ்றதுக்கு ஏத்த இடம் இல்ல நாங்க இந்த வீட்டை காலி பண்ணதுக்கு அப்புறம் இங்க ஏதோ துர்சக்தி வாழ்ந்துகிட்டு இருக்கு அதுக்கு ஏதோ ஆயிருக்குது ஆமாம்பா நடந்தது நடந்து போச்சு இனிமே என்ன பண்ணனும் சொல்லுங்க நானும் அத பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் இந்த மாதிரி சூழ்நிலையில அவனுக்கு தேவைப்படுறது மன ரீதியான ஒரு தோனிய அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு விட கரைக்கிற வரைக்கும் சோர்வியா இருக்கணும் அவனுக்கு நீ தைரியத்தை கொடுக்கணும் கண்டிப்பா பாட்டி அம்மா ஹ முதம்மா மன்ற எங்க காளியில இருந்து பார்க்க முடியல முதலாளி வேலைக்கு போன உடனே பெட்ரூம் போனவங்க இன்னும் கீழே வரவே இல்லம்மா சரி நீ இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு சமைக்க ஆரம்பிச்சிரேன் நான் போய் பார்த்துட்டு வரேன் சரிம்மா சிக் புக்கு சிக் புக்கு சிக் புக்கு ரயிலே சிக் புக்கு சிக் புக்கு ரயிலே

அந்த பக்கமா ஏன் திரும்பு திரும்பி என்ன பாருமா யார் நீ? தான் கேட்டுட்டு இருக்கேன் யாரு நீ

ஒவ்வொரு கூட்டிட்டு போயிடுறேன் இனிமே இங்க வரவே மாட்டோம் எங்க வீட்டுக்குள்ள யாராவது ஒரு தடவை வந்துட்டா அவங்கள நான் உயிரோட அனுப்ப மாட்டேன் என்ன மெர்ட்ரியா

啊！Oh. Oh. மந்த்ரா மறுபடியும் அதே மாதிரி பிகேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா எனக்கு என்னமோ தெரியல ரொம்ப ரொம்ப நானு இந்த வீட்டை வாங்கி ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் இங்க பாருப்பா நடந்த முடிஞ்சதை பத்தி யோசிச்சு கவலைப்படுறத விட அடுத்ததா என்ன பண்ணணும்னு நல்லா யோசிப்பா தம்பி மந்த்ராவுக்கு எதுவும் ஆகாது நான் குருஜிக்கு லெட்டர் எழுதிருக்கேன் அவர் இங்க வந்தா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் எல்லாம் சரியாயிடும்

ஆனா எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியும் ஆனா ஆனா எனக்கு என்ன ஆகுதுன்னு மட்டும் எனக்கு ஒண்ணுமே புரியலங்க என்னால தானே நீங்க எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லம்மா இல்ல மந்த்ரா இல்ல இல்லம்மா உனக்கு ஒண்ணும் ஆகல அப்படி ஆகிறதுக்கு விடவும் மாட்டேன் டோன்ட் வரி டோன்ட் வரி சரிங்க வாங்க பாட்டி நீங்களும் வாங்க நம்ம சாப்பிடலாம் பாயசனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல சரி நான் உங்களுக்கு செஞ்சு எடுத்துட்டு வராகட்டும் சரியா அப்படியே பண்ணு தம்பி நீ ரொம்ப நல்லவ அந்த கடவுள் உன்னை எப்பவும் கைவிட மாட்டாரு எப்பவுமே கூட இருப்பபா